ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக டக்குன்னு பண்ணக்கூடிய ரெசிபி தாங்க. காலையில் ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சோம்னா இந்த மாதிரி ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி பண்ணுறதுன்னா, இதுக்கு ரெண்டு கேரட் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு குட்டி சைஸ் பீட்ரூட் எடுத்து தோல் சீவி இந்த மாதிரி நான் பொடியாக கட் பண்ணிக்கிட்டேங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டு கிட்ஸுக்கு இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கும் போது அவங்களோட ஃபேவரட் ரெசிபி ஆகிடும். கேரட்டையும் பீட்ரூட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா, மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணி லைட்டாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எல்லார் வீட்லேயுமே இட்லி தோசை மாவு இருக்கும். ஸோ மாவு எடுத்துகிட்டு அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. மிக்ஸ் பண்ண பண்ண நல்லா பிங்க் கலரில் இருக்கும். இந்த மாவில் இட்லி, தோசை, ஊத்தாப்பம், பணியாரம்னு எல்லாமே சுடலாம். நான் இன்றைக்கி குட்டி குட்டியாக குழி பணியாரம் ஊற்றலான்னு சொல்லி பணியாரக்கல் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு குழி பணியாரம் தான் ஊற்றிட்டுருக்கேன். பார்க்க மட்டும் கலர்ஃபுல்லாக இல்லைங்க, கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால. ஒரு டூ மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துடலாங்க. இந்த பக்கம் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போடும் போதே பூண்டு சீரகமெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால ஸ்மெல்லு சூப்பராக இருந்தது. திருப்பி போடும் போதும் கலர் நல்லா பிங்க் கலராக இருந்தது. கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ்க்கு மிச்சம் வைக்காமல் கிட்ஸ் சாப்பிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தான் இது. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் குழி பணியாரம் பண்ணிட்டேன். நேற்று நைட்டு வச்ச சாம்பார் இருந்தது. ஸோ சாம்பாரும் ஊற்றி இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இதை கொடுத்துட்டேங்க. தோசையும் ஊற்றி பார்த்தேன், கல்லில் ஒட்டாமல் மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருந்தது. நீங்கள் லஞ்சுக்கு கொடுத்து விடும் போது காஞ்சி போகாது. வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணனால நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு நான் பணியாரம் ஊற்றிட்டுருக்கேங்க. இதுக்கு சைடிஷாக தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி, சாம்பார் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் சிம்பிளாக தக்காளி தொக்கு தான் பண்ண போகிறேன். மூணு தக்காளியை வாஷ் பண்ணி கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டு மாதிரி நான் அரைச்சிக்கிட்டேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு பொரிய விட்டுட்டு வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட் எடுத்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாய்த்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததையும் தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி குட்டி குட்டியாக வெஜிடபிள்ஸ் பணியாரமும் தக்காளி தொக்கும் தான் லஞ்ச் பாக்ஸ்க்கு. இன்றைக்கி மதியானம் எங்கள் வீட்டில் எங்கள் நாத்தனார் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிரியாணி ரெடி பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. அதனால் சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ்க்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாக இன்றைக்கி பசங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டு கிட்ஸுக்கு இதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி என் சேனலில் வர வ்ளாகை பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. காக பொட்டேட்டோ சிப்ஸும் வச்சுட்டு லஞ்ச் பேக்கை பேக் பண்ணிகிட்ருக்கேங்க. லஞ்ச் பேக் பண்ணாலே பாதி வேலை முடிஞ்சிடும். ஸோ ஸ்கூல் வேனும் வந்துருச்சு. பையன் கையில் பேக்கை கொடுத்துட்டு பாய் சொல்லிட்டேன். இந்த மாதிரி எம்மி எம்மியான ஹெல்த்தியான கலர்ஃபுல்லான வெஜிடபிள்ஸ் பணியாரமும் தக்காளி தொக்கும் ரெடி. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.